இந்த திமுக ஆட்சி பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பான ஆட்சின்னு சொல்லக்கூடிய அத்தனை பூமர்களுக்கும் சில கேள்விகள் கேட்கணும். கோயம்புத்தூர் கேங் ரேப் சம்பவத்துல அந்த பொண்ணும் பையனும் ராத்திரி பதினோரு மணிக்கு அங்க எதுக்கு போனாங்க, எதுக்குள்ள காருக்காக உள்ள உட்கார்ந்து இருந்தாங்க, அதனாலதான் மூணு உத்தம சிகாமணிகள் வந்து கற்பழிச்சாங்கன்னு ஆத்தாத்து நாத்துனீங்கல்ல. இன்னும் ரெண்டு சம்பவம் சொல்றேன், இதுக்கு யார் பொறுப்பு எடுத்துக்கணும் நீங்களும் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேனே. இன்னைக்கு நவம்பர் எட்டாம் தேதி காலையில மயிலாடுதுறை மாவட்டத்துல ஸ்கூல் மினி பஸ்ல ஸ்கூல் குழந்தைகள்லாம் போயிட்டு இருக்காங்க. பஸ்குள்ள உட்கார்ந்து கூட பெண் ஆசிரியர்கள்லாம் இருக்காங்க. அந்த நேரத்துல மது பிரியர்கள் மது அருந்தி விட்டு வந்து அந்த பள்ளி வாகனத்தை அடிச்சு உடைக்கிறாங்க. ஏன்னா மது பிரியர்களை குடிகாரன்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாங்கத்திற்குரிய சில்லறைகளுக்கு கோபம் வந்துடும். அதனாலதான் மது பிரியர் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல நான் இருக்கேன். அந்த குடிகார பயலுக ஸ்கூல் பஸ் அடிச்சு உடைக்கிறாங்க. வீடியோ எவிடன்ஸ்ல வெளியில வந்திருக்கு. இப்ப வரைக்கும் அந்த குடிகார பயல்களை ஏன் தமிழக காவல்துறை கைது பண்ண கிடையாது? இப்போ இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன சொல்லுவீங்க? எதுக்காக காலங்காத்தால ஸ்கூலுக்கு அந்த குழந்தைங்க எல்லாம் போனாங்க, அதனாலதான் இந்த சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்ல போறீங்களா? இல்லாட்டி அந்த மினி பஸ்ஸுக்குள்ள எதுக்காக பெண் ஆசிரியர்கள் மட்டும் இருந்தாங்க, அதனாலதான் இந்த சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்ல போறீங்களா? எனக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் கொளச்சல் பகுதியில ரோட்டு வேலை செஞ்சுட்டு பிளாட்ஃபார்ம்ல ஆண்களும் பெண்களும் குடும்பத்தோட படுத்திருக்காங்க. ராத்திரி நேரத்துல குடும்பத்தோட, எல்லாம் காது கொடுத்து கேளுங்க. அந்த நேரத்துல ரோட்ல போயிட்டு இருந்த கன்னியாகுமரி பகுதியை சேர்ந்த மது பிரியர் ஒருவர் அங்க இருக்கக்கூடிய பெண்கள் கிட்ட தப்பா நடந்துக்கிறாரு. அதுக்கும் வீடியோ எவிடன்ஸ் இருக்கு. இப்போ இது போன்ற சம்பவங்கள்லாம் வீடியோ எவிடன்ஸ் இருக்கும் போதே அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் மேலதான் இங்க இருக்கக்கூடியவர்கள் பழி சொல்லிட்டு இருக்காங்க. இதே மாதிரி வீடியோ எவிடன்ஸ் இல்லாம எத்தனை சம்பவம் நடக்குது, அதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்றுப்பா? தமிழக அரசாங்கம் போதையில உச்சத்துல இருக்கு. போதையை கட்டுப்படுத்துவதற்கு ஒவ்வொரு தாலுக்காலையும் அரசாங்கத்தோட போதை மறுவாழ்வு மையங்கள் கொண்டு வந்திருக்கான்னு கேட்டா கிடையாது. அதுக்கு கணக்கு சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டாங்க. இத்தனைக்கும் கோயம்புத்தூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்ட பெண்ணை பார்த்து பத்திரிகையாளர் ஒருவர், பேரு தமிழா தமிழா பாண்டியா, அவன் தெரியுமா சொல்றான், கோயம்புத்தூர்ல பாதிக்கப்பட்ட பெண் பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு தான் அந்த பையன் கூட போனாங்கன்னு பச்சையா பேசுறான். இப்ப வரைக்கும் அந்த பெண்ணும் பையனும் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்கன்ற போது இவனுக்கு எப்படி தெரியும்? இவனை கூப்பிட்டு காவல்துறை விசாரிச்சுச்சான்னு கேட்டா கிடையாது. ஆனா மத்தவங்களை போட்டு காவல்துறை கைது பண்ணிக்கிட்டு இருக்கு. இது போன்ற சம்பவத்துக்கு காரணம் திமுக அரசாங்கத்தோட அலட்சியமா இல்லையான்னு நீங்க சொல்லுங்க.